Hello good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்இ விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு துவையலுங்க. நம்ம வேண்டான்னு வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி போடுற அந்த ஒரு பொருளில் இருந்து தான் இந்த துவையல் செய்கிறதுங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? பீர்க்கங்காய் துவையலுங்க. நம்ம பீர்க்கங்காயை எடுத்துகிட்டு காயை கூட்டு வச்சுட்டு அந்த தோலை எடுத்து துவையல் வைக்கிறோம் பாருங்கள். அரை கிலோ காய் எடுத்து அதை நான் பீர்க்கங்காய் கூட்டு வச்சுட்டு அந்த தோலை ஃபுல்லாக சீவி எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பீர்க்கங்காய் தோலை வச்சு தான் நம்ம இந்த துவையல் செய்கிறோம், சரிங்களா? அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். ஒரு பீர்க்கங்காய் தோல் அப்படியே எடுத்து க வச்சுருக்கேங்க. இதில் வந்துட்டு பெருங்காயத்தூள் வேணும் கொஞ்சம், ரெண்டு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஜீரகம், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, ஒரு ஸ்பூன் வந்து தனியா கொத்தமல்லிங்க, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, நாலு கா காஞ்ச மிளகாய்ங்க. கொஞ்சம் இந்த துவையல் வந்து காரமாக வச்சு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும், சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாணலில் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி இந்த கடலைப்பருப்பும் லேசாக போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணுங்க, வறுத்தெடுங்க. அந்த லை லைட்டாக கலர் மாறினதும் அந்த உளுத்தம் பருப்பையும் எடுத்து போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுக்கணுங்க. ஒரு ஒரு பொருளாக போட்டு அப்படியே நம்ம வறுத்து எடுக்கலாங்க. பீர்க்கங்காயை நல்லா கழுவி நல்லா அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் தொடச்சி அந்த தோலை எடுத்து வச்சுக்கணுங்க. அப்படி வச்சுட்டு தான் இதை செய்யணும், சரிங்களா? இதை பாருங்கள், இப்போ உளுத்தம் பருப்பும் போட்டாச்சு. அதையும் அப்படியே கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டு இப்போ அந்த மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி, புளி, இந்த காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இப்போ எல்லாத்தையுமே அதை போட்டுடலாங்க. போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுக்கணுங்க. நல்லா அந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சு வருங்க, அப்போ தான் நல்லா வறுபட்டு வரும். கருகாமல் நல்லா வருந்து வறுபட்டு வருங்க. அதுக்காக தீயை வந்து குறைச்சி வச்சுக்கலாங்க. குறைச்சி வச்சுட்டு வறுத்து எடுக்கலாம். இந்த பீர்க்கங்காய் வந்துட்டு எல்லா விதத்துலையும் நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அந்த தோலோட பெனிஃபிட்டே பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. பீர்க்கங்காயோட காயோட பெனிஃபிட்ஸும் நிறையா இருக்குது. இப்போ இந்த தோல் பார்த்திங்கன்னா நம்ம விஷனுக்கு நல்லா ஒரு என்ஹான்ஸ் பண்ணி தரும். அதாவது கண் பார்வையை வந்து தெளிவாக்கி கொடுக்கறதுக்கு ஒன்றுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த பீர்க்கங்காய் அடிக்கடி எடுத்துக்கலாங்க, சாப்பிட்லாம். இந்த தோலோட இதுவும் அந்த பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவங்க வந்து இந்த பீர்க்கங்காயை அடிக்கடி சேர்த்தும் போது அந்த ஸ்கின் ப்ராப்ளம் சால்வ் ஆகுங்க. அதனால் மறக்காமல் ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவங்களும் இதை எடுத்துக்கலாங்க. நம்ம உடம்பு சூட்டை வந்து இது தணிக்கக்கூடியதுங்க. உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்குவோம். அதே சமயம் வந்து வயிற்று புண்ணு இருந்ததுன்னு வைங்களேன், அந்த வயிற்று புண் வராத அளவுக்கு தடுக்கக்கூடியது இந்த பீர்க்கங்காய்ங்க. அதோட தோலும் ஒன்று. அதே போல் பார்த்திங்கன்னா இந்தமாரி நம்ம ஒவ்வொரு பெனிஃபிட்ஸாக சொல்லாங்க. நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியதில் இதுவும் ஒன்றுங்க. இந்தமாரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ நல்லா நம்மளுக்கு வறுப்பட்டு வந்துருச்சுங்க அந்த பருப்பு வகையெல்லாம். இப்போ என்ன பண்ணுறோம், அந்த தோல் இருக்குல்ல பீர்க்கங்காய் தோல், அதையும் எடுத்து போட்டு பொறுமையாக வறு வறுத்து எடுக்கணுங்க.
இப்போ அந்த பருப்பு வகை வறுத்ததெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் இந்த தோலை தனியாக போட்டு வறுத்து எடுக்கலாம். ஆனால் நான் அப்படியே தான் போட்டு வறுத்து எடுக்கிறேங்க. பொறுமையாக தீயை நம்ம வந்து சிம்மில் வச்சிட்றோம் இல்லையா, வச்சுட்டு பொறுமையாக பெரட்டி விட்டு எடுக்கணும். போடும்போது நிறையா தெரியும் அந்த பீர்க்கங்காய் தோல். வதங்கி வந்துருச்சுன்னா கொஞ்சமாயிடுங்க. நல்லா பொறுமையாக கிளறி விட்டுட்டிங்கன்னு வைங்களேன், அந்த தோல் நல்லா வதங்கி வந்ததும் நல்லா கலரே கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும் பாருங்கள். கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இதை சுத்தமாக ஆற வச்சிடணுங்க. ஆற வச்சு அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்கலாம். சரிங்களா? அதை பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணுங்க. போட்டு தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு ட்ரையாக ஓட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க. இந்த அளவுக்கு வந்துருங்க. இந்த சட்னியை வந்து நீங்கள் சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், பிசைஞ்சு இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம், வெரைட்டி ரைஸ்க்கும் சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சாதத்தில் போட்டு தாங்க சாப்பிட போகிறேன். சூப்பராக இருந்ததுங்க, டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இதுக்கு இந்த சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா சங்கரா மீன் வறுவலுங்க. சங்கரா மீன் வறுத்து அதையும் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.